வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நிறைய டாபிக் இருக்குங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தொடர்ந்தாப்பில் சக்திகள் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் முதன்மையான மூலமான ரொம்ப ரொம்ப முக்கியமானது அன்புங்கிற அந்த உணர்வு. இந்த அன்புங்கிற உணர்வு எல்லாரும் நீங்கள் அன்பாக இருங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அந்த அன்பு அப்படின்றது எப்படி, சும்மா நம்ம பேசுகிறது, போகிறது, அந்த நேசிக்கிறது, இதுதான் அன்பா அப்படின்னா, அதில் இன்னும் சில ஆழமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அன்பு, நாம் வச்சுருக்க அன்பு எல்லாமே என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு சுயநலத்தோடையோ இல்லை ஏதோ வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடியதாக இருக்கும். அதை வந்து எப்படி வந்து நம்ம உண்மையாக தூய்மையானதாக நம்ம மாற்றுறது அப்படின்றத தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தூய்மையானது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன முறை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பொறாமை அப்படிங்கிற உணர்வு எப்படி அன்பை வந்து குறைக்கும், அன்புங்கிற விஷயத்தை எடுத்துருமோ, அதே மாதிரி நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய அகங்காரம் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து நம்முடைய அன்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்டேருந்து எடுக்கக்கூடிய ஒரு மோசமான உணர்வுங்க. இந்த அகங்காரம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதிகாரம் அகங்காரம் இதுதான் நம்ம அந்த அகங்காரம் தான் நம்மக்கிட்ட அதிகாரத்தினாலையும் அது வரும். அல்லது நாம் ரொம்ப படிச்சிருக்கோம், ரொம்ப நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம், இல்லை நாம் ரொம்ப அழகாக இருக்கிறோம், நாம் ரொம்ப சரியாக நடந்துட்டுருக்குறோம், நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்களாக இருக்கிறோம், இந்த மாதிரியான பண்புகள், இந்த மாதிரியான செயல்கள்னால நமக்குள்ள அந்த அகங்காரம் தானாகவே வந்துடும். உண்மையிலேயே அந்த அகங்காரம் வந்து நமக்குள்ளே வராமல் இருக்கணும். நம்ம அதை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த அன்புங்கிற உணர்வை நம்மளால் எல்லார்கிட்டையும் கொடுக்க முடியும். சில பேருக்கு நீங்கள் ரொம்ப எல்லார்ட்டையுமே ரொம்ப அன்பாக நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா அதுவே நமக்கு என்னவாயிடும்னா அதுவே நமக்குள்ள ஒரு அகங்காரத்தை ஏற்படுத்திடும். நான் எல்லார்ட்டையுமே ரொம்ப கனிவாக நடக்கிறேன், நான் எல்லார்ட்டையுமே ரொம்ப அன்பாக நடந்துட்டுருக்கேன், என்ன மாதிரி யாருமே நடக்கிறதில்ல அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். எப்படி இந்த மாதிரியான அகங்காரம் நமக்குள்ளே தலை தூக்குதோ, எப்போ இந்த அகங்காரம் தான் நான் தான் அப்படின்ற அந்த அகங்காரம் எப்போ நமக்குள்ளே வருதோ அப்போ நம்மக்கிட்டேருந்து அன்புங்கிறது வெளியாயிடுங்க. ஏன் அப்படின்னா இந்த அன்புங்கிற உணர்வு நிறைந்து இருக்கணும், முழுசாக நமக்குள்ளே நிறைந்து இருக்கணும் அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக சில உணர்வுகள் வந்து நேர்மறை இல்லாத உணர்வுகள், அதாவது எதிர்மறையான அந்த உணர்வுகளை பார்த்துட்ருக்கோம். அதெல்லாம் அதுக்கு எதிரி. அதெல்லாம் உங்களுக்குள்ளே கொஞ்சமாவது இருந்துச்சு அப்படின்னா கூட, அதாவது ஒரு ஒரு எனக்கு வந்து கொஞ்சம் தாங்க இருக்குது, துளி தாங்க இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அன்புங்கிறது அங்கே அறவே வரவே வராது. அது எப்படின்னா, ஒரு நல்ல பாலில் வந்து நம்ம ஒரு துளி தான் விஷம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த பாலை வந்து நம்ம குடிப்போமா? குடிக்க மாட்டோமா இல்லையா? அதே மாதிரி தான் இந்த அன்பு அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுமையான நிறைந்த மனசாக இருக்கணும். அது முழுக்க வந்து அதில் நல்ல உணர்வுகள் மட்டும்தான் இருக்கணும். அப்படி நல்ல உணர்வுகள் மட்டும் இருந்தால் மட்டும்தான் இந்த அன்பால் அங்கே இருக்க முடியுங்க. அப்படிப்பட்ட அந்த அன்பு வந்து அன்பை விரட்டக்கூடிய ஒரு மோசமான சக்தி எது அப்படின்னா இந்த அகங்காரம் அப்படிங்கிறது. இந்த அகங்காரம் எதனால எல்லாம் நமக்குள்ளே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அழகாக பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நளினம் ஸ்டைலாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து சில பேருடைய குரல் வளம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குரல் வளம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து அவங்களுடைய ஒரு தனித்திறமையாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா படிப்பாங்க. இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய நூல்கள் இருக்கு இல்லையா, அந்த நூல்கள் அதாவது புத்தகங்கள், இந்த அறிவு நாம் உருவாக்கி வச்சுருக்கிற இந்த புத்தகங்களை படிச்சுட்டு அதுதான் மிக பெருசு, ஒரு பெரிய அறிவியல் அறிஞர், விஞ்ஞானி, இந்த மாதிரியெல்லாம் கூட இருப்பாங்க. நிறைய விஷயங்களை தனக்குள்ளே நினைவுத்திறன் வச்சுட்டு அதை சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மக்களையும் கவரக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் நல்லா எல்லார்ட்டையும் பார்த்தோன்னே பழகக்கூடிய நபராக இருப்பாங்க. இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய தனியான ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமைகளோடு இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய அந்த திறமைகளை வந்து அது என்ன ஆகும் நாளடைவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த அகங்காரத்தை அவங்கக்கிட்ட கொண்டு வந்துடும். அப்படி அகங்காரத்தை வராமல் வைக்கக்கூடிய ஒரு விழிப்பு நிலை தான் இந்த நான் சொல்லக்கூடிய விஷயம். அந்த விழிப்பு நிலையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அன்பை வந்து முழுசாக வச்சுக்க முடியும். எப்படி நாம் அதை விழிப்பு நிலையில் வச்சுக்கிறது, எப்படி இந்த அகங்காரம் நமக்குள்ளே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பண்புகளோடு நாம் இருக்கிறப்ப நம்ம வந்து உயர்ந்தவங்க, நாம் எல்லாரோட ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக அந்த வீட்டை வச்சுருப்பாங்க. பெண்கள்லேயும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாக அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க. எல்லாமே இப்படி தான் இருக்கும்னு நினைப்பாங்க. அழகாக அதை மேனேஜ் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்குள்ளே என்ன இருக்குன்னா, நம்மளை மாதிரி யாருமே வச்சுக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதேமாரி ஆண்களுக்குள்ளேயும் அந்த உணர்வு, இதேமாதிரி எல்லாருக்குமே, இது ஆண்கள் பெண்கள் அப்படின்லாம் கிடையாது. ஸோ எல்லாருக்குமே அந்த உணர்வு, அவங்க செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப பர்ஃபெக்டாக சரியாக பண்ணுறோம் அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்குள்ள என்னைக்கு வருதோ, நான் ஒரு வேலையை நான் செஞ்சுட்டே இருக்கிறேன், நான் நல்லா செய்யணும் நல்லா செய்யணும், எல்லாருக்கும் பயன்படணும் அப்படிங்கிற உணர்வோடு மட்டும் நான் செஞ்சுட்டே இருக்கிறேன், எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் கடவுளுக்கு அப்படிங்கிற உணர்வோடு நான் செஞ்சுட்டே இருந்தேன்னா அதில் எதுவுமே வரப்போகிறதில்ல. ஆனால் எந்த இடத்துலையாவது நான் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும், நான் ரொம்ப கரெக்டாக பண்ணுறேன், நம்மளை மாதிரி யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்மளை மாதிரி யாருமே இங்கே வந்து செய்கிறதில்ல அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ளே தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எப்போ அந்த உணர்வு நமக்குள்ளே வருதோ அப்போ அந்த மாதிரியான உணர்வு தான் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்குள்ளே அகங்காரத்தை கொண்டு வந்துடும். அதாவது நான் தான் செய்கிறேன் எல்லாத்தையுமே அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்குள்ளே அகங்காரத்தை விதைச்சிடுங்க. இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற இந்த திறமைகளாலையும் வரலாம். இல்லைன்னா சில பேருக்கு அதிகாரம், அதாவது பதவிகள் கிடைக்குது, ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கும் அவங்களுக்கெல்லாம். பார்த்திங்கன்னா நல்ல நல்ல உயர்ந்த பதவிகள், இந்த மக்களை ஆளக்கூடிய பதவிகளாக இருக்கலாம், அல்லது மிகப்பெரிய ஆட்சியாளர்களாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்ந்த அதிகாரிகளாக கூட இருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் கூட ஒரு சின்ன அலுவலகத்தில் ஒரு நல்ல ஒரு போஸ்ட்டாக இருந்தால் கூட அவங்களுக்குள்ளேயும் அந்த அகங்காரம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட அன்புங்கிற ஒரு விஷயம் இல்லாமலே போயிடுங்க. அப்போ அவங்களால திரும்ப நல்ல வழிக்கு மீளணும் அப்படின்னா இதை அவங்க உணர்ந்தால் மட்டும்தான் மீள முடியும். நான் வந்து அகங்காரத்தினால இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான். ஆனால் அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. நீங்கள் அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது. அதுக்கு முதல்ல நான் என்னை பற்றிய ஒரு பார்வை நமக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். அப்படிப்பட்ட அந்த அகங்காரம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை மறந்துடுறோம். அதாவது நம்ம வந்து ஒரு ஆன்மா, இந்த ஆன்மா வந்து பிறக்கும் பொழுது, நாம் இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது ஆன்ம உலகத்தில் இருந்துகிட்ருக்குறோம் இல்லையா, ஆன்மாக்களாக தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அந்த ஆன்மாக்களாக இருக்கிறப்ப வந்து நம்ம அங்கே உயர்ந்த தலங்களை அடையணும் அப்படின்னா அங்கே பல யுகங்கள் ஆகும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? சரி, நம்ம பூமியில் போய் நம்ம என்ன பண்ணுறோம், பிறந்து அங்கே உள்ள வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சோம் அப்படின்னா இங்கே நிறைய சங்கடங்களை அனுபவிச்சு இந்த வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மத்தின் அடிப்படையில் வாழணும். இங்கே எல்லா நல்ல பண்புகளோடு இருந்து வாழ்ந்து நேர்மறையான உணர்வுகளோடு நீங்கள் இருந்து வாழ்ன்றீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்மா வந்து உயர்நிலை அடையிறதுக்கு வழி பண்ணுறீங்க. அப்படி எளிமையாக அந்த தளத்திலேருந்து உயர்ந்த தளத்துக்கு போகணும் அப்படின்னா அப்போ அங்கே இருந்தால் பல யுகங்கள் ஆகும். ஆனால் இந்த பூமியில் வந்து அவர் ஒரு 100 வருஷம் வாழ்ந்தாருனாலே அவர் வந்து 2-3 தலங்களை வந்து உயர்ந்த நிலைக்கு போயிட முடியும். அந்த அளவுக்கு அவரால் வந்து இந்த பூமியினுடைய வாழ்க்கை தான் அவருக்கு உயர்ந்த இடத்த கொடுக்கும். அந்த ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, இந்த ஆன்மாக்கள் வந்து நான் வந்து பூமியில் போய் பிறக்கிறேன், எனக்கு இந்தந்த மாதிரியான சங்கடங்கள் எனக்கு வேணும், இந்தந்த துறைகளில் வந்து நான் வந்து நிபுணத்துவத்தோடு நான் பிறக்கணும் அப்படின்னு சில தனித்திறமைகளோடு இந்த ஆன்மாக்கள் வந்து கேட்டு பெற்று தான் அவங்க வந்து பிறக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த தனித்திறமைகளை வந்து அவங்க என்ன பண்ணணும்னா மக்களுடைய நன்மைக்கு பயன்படுத்தணும். நிறைய மக்கள் பலன்படுறதுக்காக பயன்படுத்துறதுக்கு தான் இந்த தனித்திறமை. இன்றைக்கி வந்து சிறந்த நடிகர்களாக இருக்கட்டும், சிறந்த பாடகர்களாக இருக்கட்டும், சிறந்த பேச்சாளர்களாக இருக்கட்டும், சிறந்த என்னென்னலாம் தன்மைகள் அவங்கக்கிட்ட தனித்திறமைகள் இருக்குதோ அது அத்தனை விஷயங்களையும் அது எதுக்காக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற மக்களை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவதற்கும், அது மாதிரி வந்திருக்கிற எல்லா ஆன்மாக்களும் தன்னை வந்து இந்த தளத்திலிருந்து அடுத்த தளத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே எல்லாருமே பிறப்பெடுத்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து உயர்ந்த நிலைக்கு மாற்றணுங்கிறதுக்காக தான் சில நபர்களுக்கு மட்டும் அவங்க அங்கே இருந்த தளத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு உயர்ந்த பண்புகளோடு அவங்க பிறக்கிறாங்க. அப்படி வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து நாம் வந்து என்னைக்கு பேச ஆரம்பிக்கிறோமோ நம்மளுடைய ஆன்ம உலக தொடர்பே அறந்துடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா நாம் மறந்துடுறோம். நம்மக்கிட்ட இருக்கிற இந்த தனித்திறமையோ எதுக்காக கொண்டு வந்தோமோ அதை மறந்துட்டு இங்கே பௌதீக வாழ்க்கையில் இங்கே இருக்கிற அந்த பொருட்கள், இந்த பணம் சம்பாதிக்கிறது, இந்த நோக்கத்தில் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் தன்னுடைய திறமைகளை காசு பணம் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பாக பார்க்குறாங்க, பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக பார்க்குறாங்க, புகழ் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பாக பார்க்குறாங்க, மற்றவங்க தன்னை வந்து கீழே இருக்கணுங்கிற ஒரு வாய்ப்பாக பார்க்குறாங்க. இந்த மூணு விஷயங்களால் அதை மறந்ததுனாலையும் இந்த மூணுக்கும் அதை பார்க்கறதுனாலையும் உங்ககிட்ட தான் அப்படிங்கிற அந்த அகங்காரம் மேலோங்கிடுது. நம்மளை விட மேலானவர் கடவுள் அப்படிங்கிறதும் அந்த கடவுளுடைய ஒரு கருவி தான் நம்ம அப்படிங்கிற எண்ணமெல்லாம் மறந்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் இந்த உலகத்திலே பெரிய ஆள், எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு வர்றதுனால நம்மக்கிட்ட இந்த அகங்காரம் மேலோங்கிடுதுங்க. உண்மையிலேயே நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த எல்லா திறமைகளும் மக்களுக்கானது, மக்களுக்கு சொந்தமானது. இது நான் ஒரு கருவி, இந்த கடவுளுடைய விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறேன், எல்லாம் அவருடைய செயல் தான். நான் வந்து எனக்கு எனக்கு இது மாதிரி செய்கிறதுக்கு கிடைச்சதுக்கே நன்றி அப்படின்னு சொல்லணுமே ஒழிய, நான் இதை செஞ்சுட்டேன், நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறீங்கன்னா அது மாதிரி எப்படி இருக்கிறதுன்னு மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் நல்லா பாடுறீங்கன்னா அந்த பாடல் மூலியமாக நிறைய பேர் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறாங்களா, உங்களால் அதை பணம் சம்பாதிக்க முடியுதுன்னா அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்குதோ சொல்லிக் கொடுக்க முடிஞ்சதை சொல்லிக் கொடுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியாமல் உங்களுக்கு மட்டும் உரித்தானதுன்னு சிலது இருக்க தான் செய்யும். அதை வந்து மற்றவங்களுக்கு அது கை வராது. ஆனால் அதை நீங்கள் என்ன பண்ணலாம், நிறைய புதிய ஆத்மாக்களுக்கு நீங்கள் அந்த அந்த வித்தையை வந்து இலவசமாக சொல்லிக் கொடுக்கலாம். அப்போது அதாவது அவங்கள வந்து இலவசமான ஏதோ ஒரு பணம் வாங்கினா கூட அதில் வந்து நியாயம் இருக்கணும். அந்த அந்த மாதிரி நம்ம பண்ணுறோமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த நியாயத்தோடு நம்ம அதை செய்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி செஞ்சிங்கன்னா சரிதான். ஆனால் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப அது அது நியாயமே இல்லைங்கிறது அவங்க சொல்கிறதுலையே தெரியும். அப்படியெல்லாம் கூட நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ அங்கெல்லாம் என்ன இல்லாமல் போயிடுது, அன்புங்கிறது இல்லாமல் போயிடுது. ஏங்க எனக்கு அன்பு வேண்டாம், ஒன்றும் வேண்டாங்க, எனக்கு பொருள் தான் ஈட்டணும், எனக்கு வந்து புகழ் தான் ஈட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இறப்பிற்கு பிறகு இந்த ஆன்மா போகக்கூடிய இடம் வந்து மிக மோசமான இடமா இருக்கும். அப்போது நீங்கள் என்ன நோக்கத்திற்காக இங்கே வந்தீங்களோ அது நிறைவேறாமல் ரொம்ப மோசமான இடத்துக்கு போவீங்க. அப்போ திரும்ப நீங்கள் இதே மாதிரி வரணும் இல்லையா? அப்போ நீங்கள் இன்றைக்கி உணர்ந்து இங்கே அன்பால், ஏன்னா ஆன்மாவும் இந்த உலகத்தை விட்டு போயிடும், ஆனால் அன்பு மட்டும்தான் நிலையானதுங்க. இந்த உலகத்தில் அந்த உடல் இல்லாமல் போயிடும், அந்த ஆன்மாவும் வேற ஒரு உடலுக்கு போயிடும். ஆனால் இந்த அன்பு மட்டும் எப்பயுமே நிலைச்சி இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அந்த அன்பை உங்களுடையதாக்குங்க. இந்த அன்புங்கிறது யார்கிட்ட எல்லாம் உண்மையாக இருக்குதோ அங்கே கடவுள் வாழ்வார், கடவுள் உங்கள் கூட இருப்பார், கடவுளுடைய உருவத்தை உங்களால் பார்க்க முடியும். அதனால் அந்த ஒரு தன்மைக்குள்ளே இருப்பதற்காக இந்த அன்பனும் சக்தி நமக்குள்ளே இருக்கணும்னா இந்த அகங்காரத்தை நம்ம நீக்கணும். அகங்காரம் வெளியாகணும்னா இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நாம் ஒரு கடவுளுடைய கருவிங்கிறத தெரிஞ்சுட்டு நமக்கு கிடைச்ச எல்லா திறமைகளும் கடவுள் கொடுத்துருக்கிறது, அதை மற்றவங்களுடைய நன்மைக்காக அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்ககிட்டேருந்து இந்த அகங்காரத்தை உங்களால் எடுத்துட முடியும். அதன் மூலியமாக உங்ககிட்ட அன்புங்கிறத என்றைக்குமே நிலையாக வைத்துக்கொள்ள முடியும். இந்த ஒரு உணர்வோடு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ விழிப்பு நிலையாக இருக்க முடியுங்கிறத பாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி நல்ல நிலை அடையணும் அப்படின்றதோட இன்றைக்கி இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணுவோங்க. நாளைக்கு மீண்டும் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.